யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன சிமெண்ட் செடி தொட்டி செய்தேன். அதை லைட்டாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது என்னென்னா, பழைய சாமான் கடையில் ஒரு 2 பக்கெட் வாங்கினேன். சும்மா இதை செய்து பார்ப்போம். யூடியூப்பில் பார்த்தேன், இது மாதிரி நிறைய பேர் வந்து சிமெண்ட் தொட்டி வீட்டிலேயே செஞ்சாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி நானும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன முயற்சி தான். இப்போ எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் கட்டட வேலை நடந்து அவங்கள்ட்ட கேட்டேன் எப்படி செய்யணும் அப்படின்னு. அவங்களுடைய ஆலோசனைப்படி இதில் ஒரு 3 பங்கு எம்சாண்டுக்கு ஒரு பங்கு சிமெண்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி நான் செய்தேன். எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த கட்டட வேலை செய்தெல்லாம் அனுபவம் கிடையாது. ஆனாலும் ஒரு சின்ன ஆசை செஞ்சு பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி இதை செய்து பார்த்தேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலந்தேன். ஏன்னா நம்மளுக்கு அனுபவம் கிடையாது. இப்போ என்ன மாதிரி அனுபவம் இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். மொதல் முறை நான் செஞ்சு எனக்கு வரல. அப்போ வந்து அந்த இது வந்து உடஞ்சிருச்சு அப்படின்லாம். அடுத்த நாளே ஒரு சில வீடியோவில் சொல்லியிருந்தாங்க 24 ஹவர்ஸில் நீங்கள் கவுத்துடலாம், அழகாக வந்துடும் அப்படின்னு. அப்படி 24 ஹவர்ஸில் கவுத்ததெல்லாம் உடஞ்சிருச்சு. அதை நான் பொடிச்சு கூட நான் செடி தொட்டி செய்ய யூஸ் பண்ணேன். மற்றபடி வந்து இந்த முறையில் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் கழித்து எடுத்தால் தான் இது வந்து உடையாமல் வருது. அப்போ இதை வந்து 4 பேர் இந்த மாதிரி செடி தொட்டி செய்கிறவங்களுக்கு சொல்லலாம் இல்லையா, அந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம உள்பகுதியில் வைக்கக்கூடிய பக்கெட் வந்து வெளிப்பகுதியில் உள்ள பக்கெட்டோட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதனுடைய வெளிப்புறம் நம்ம ஆயில் தடவிக்கணும். எதுக்குள்ளே வைக்கிறோமோ அந்த பக்கெட்டில் உள்புறம் வந்து ஆயில் தடவிக்கணும். ஆயில் வந்து நம்ம வீட்டில் உள்ள வேஸ்ட் ஆயிலே போதும். அதில் டஸ்ட் இல்லாமல் அதை கொஞ்சம் வடிகட்டிக்கிட்டால் நல்லது. அந்த ஆயில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம அப்பளம் பொரிச்ச வேஸ்ட் எண்ணெய் இந்த மாதிரியான எண்ணெய்லாம் இருக்கும் இல்லையா, அதை போட்டாலே போதும். நான் அந்த மாதிரி எண்ணெயை தான் போட்டிருக்கேன். ஓரளவு வடிகட்டி யூஸ் பண்ணேன். அதை வந்து நம்ம வச்சுட்டு அழகாக இது மாதிரி ஃபஸ்ட்டு சிமெண்ட்டை ஒரு லேயருக்கு வச்சுக்கிட்டு அந்த லேயரை வந்து திக்னஸ் செக் பண்ணிக்கிடணும். அதுக்கு பிறகு பக்கெட்டை வந்து நடுவில் வைக்கணும். சுற்றி ஒரே அளவுக்கு இடைவெளி இருக்கா மாதிரி பார்த்துக்கிடணும். ஏன்னா ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் நகர்த்தி வச்சோன்னா ஒரு சைடு ஒல்லியாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா பகுதியிலையும் சிமெண்ட்டை உள்ளே போட்டுட்டு நம்ம ஒரு குச்சி இல்லைன்னா நான் வந்து ஸ்க்ரூ டிரைவர் வச்சு சுற்றி குத்தி விட்டேன். இல்லைன்னா நீங்கள் கம்பி குச்சி ஏதாவது இருக்குன்னா சுற்றி குத்தி விடலாம். அப்படி குத்தி விடுறப்ப இடையில வந்து கேப் இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து அது செடி தொட்டியும் உங்களுக்கு நீட்டாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதை பிறகு அந்த மட்டம் மேல் மட்டத்தை ஓரளவுக்கு லைட்டாக லெவல் பண்ணிக்கிடலாம். லெவல் பண்ணிட்டு ஒரு 2 டேஸ் கழித்து எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடுது. பாருங்கள், ஒரு 2 நாள் கழித்து தான் நான் எடுத்தேன். ரொம்ப நீட்டாக அழகாக வந்துட்டு. நான் வெயில்லையும் வைக்கலை, நிழலில் தான் வச்சுருந்தேன்.
அழகாக வந்துருச்சு. இத்தனைக்கு ஆனால் ஒழுங்காக காயலை அப்படின்னு தான் சொல்லணும். இது எடுக்கிறப்ப லைட்டாக ஒரு ஓரம் உடஞ்சுது. எனக்கு அதை பிடிக்கிறப்பவே கையிலெல்லாம் அந்த சிமெண்ட் வந்து லைட்டாக ஒட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய மேல் பரப்பை நான் அப்புறம் பூசினேன். எடுத்த உடனே மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெறும் சிமெண்ட்டு கொஞ்சம் ஒரு சின்ன மக்கில் கலந்து பெயிண்ட் ப்ரஷ் வச்சு லைட்டாக அடித்து விட்டேன். பெயிண்ட் ப்ரஷ் வச்சு தான் அடித்தேன். அதை நான் இந்த வீடியோவாக எடுக்கலை. அதை அடித்த பிறகு டெய்லி ஒரு 3 வேளை தண்ணி ஊற்றினேன் பாருங்கள். அதன் பிறகு இந்த மாதிரியாக செடி தொட்டி ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இந்த செடி தொட்டி என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர் தான். ஏன்னு தெரியுமா? சரியான வெயிட்டாக இருக்குது. அதனால் எனக்கு இதை மாடியில் வைக்க முடியாது. வேணால் கீழே வீட்டில் கீழே வச்சுக்கலாம். அதை டிமோல்டு பண்ண உடனே ஒரு பைக் சாவியை வச்சு ஒரு சின்ன ஓட்டை போட்டேன் அதில். அதையும் நான் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். பரவாயில்ல. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.